مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட்ட எஃப்எம் வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளின் வண்ண கனவுகளை அள்ளி வரும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி இந்த வாரமும் வித்தியாசமான திறமைகளோடு இருக்கும் எங்கள் குழந்தைகளின் ஆற்றலை உங்களுக்காக ஒளிபரப்பப் போகின்றது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் ஒளிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் உங்கள் குரல்களும் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்களுடைய குரல்களை நாங்கள் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். உங்களுக்குள் நிறைய ஆற்றல்கள் இருக்கும். அந்த ஆற்றல்களை உங்களுக்குள்ளே வைத்துக் கொள்ளாமல் எல்லோரும் கேட்கும் வகையாக நாங்கள் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பு செய்ய காத்திருக்கின்றோம். ஆகையால் தாமதிக்காமல் இப்பொழுதே உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நாங்கள் உங்களுடைய குரல்களுக்காக காத்திருக்கின்றோம். இன்றும் ஒரு கதையோடு தான் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கப் போகின்றேன். ஓர் ஊரில் சிறுவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு அதிகமாக கோபம் வரும். அப்படி கோபம் வரும்போது அவன் எதையாவது உடைப்பான் அல்லது யாரையாவது திட்டி விடுவான். அந்த திட்டிய நபர்கள் எவ்வளவு அழுந்தாலும் அவர் அதை பற்றி கவலை கொள்வதே இல்லை. ஒரு நாள் அந்த சிறுவனின் தந்தை அந்த சிறுவனுக்கு கூறினான், உனக்கு கோபம் வரும் பொழுது வீட்டுக்கு பின்பக்கத்தில் இருக்கும் வேலியில் சென்று ஒரு ஆணியை அடித்து விட்டு வா. உனக்கு எவ்வளவு கோபம் வருகிறதோ அவ்வளவு பலமாக ஓங்கி அந்த ஆணியை ஒரு சுத்தியலால் அடித்துவிட்டு வந்துவிடு என்று. சிறுவனின் தந்தையின் பேச்சை கேட்டு அவ்வாறே தொடர்ந்து செய்து வந்தான். அவனுக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் ஒரு ஆணியை கொண்டு சென்று பின்பக்கம் இருக்கும் அந்த வேலியில் அடித்துவிட்டு வந்தான். தொடர்ந்து அவ்வாறு பல நாட்களாக அவன் ஆணிகளை அடித்து வந்த பிறகு அந்த வேலியில் இடம் இல்லாமல் போகிறது ஆணிகளை தொடர்ந்து அடிப்பதற்கு. தொடர்ந்து ஆணிகளை அடிக்க முடியாமல் போன பிறகு தன் தந்தையிடம் வந்து சொல்கின்றான், தந்தையே, தொடர்ந்து ஆணிகளை அடிக்க முடியவில்லை, எல்லா இடத்திலேயுமே ஆணிகளை அடித்து விட்டேன் என்று அவன் கூறினான். அதற்கு தந்தை சொன்னான், சரி பரவாயில்லை, நீ அடித்த ஆணியை நீயே சென்று கழட்டி விடு என்று தந்தை சொன்னான். தந்தை சொன்னதை கோபப்படாமல் கேட்டு அந்த சிறுவன் ஒவ்வொரு ஆணியாக வேலியிலிருந்து கழட்ட ஆரம்பித்தான். கழட்டி விட்டு பார்த்தால் அவன் ஆணி அடித்த ஒவ்வொரு இடத்திலேயுமே பெரிய பெரிய துளைகள் இருந்தது. மீண்டும் அந்த இடத்தில் ஆணியை அடிக்க முடியாத அளவுக்கு பெரிய துளைகள் இருந்தது. அப்பொழுது அவன் ஒரு விடயத்தை விளங்கி கொண்டான்.
தனக்கு எந்த அளவுக்கு கோபம் வந்திருக்கின்றது, தனக்கு கோபம் வரும் பொழுது மற்றவர்களுக்கு அவன் ஏசும் பொழுதும் அதே போல பொருட்களை தூக்கி உடைக்கும் பொழுதும் மற்றவர்கள் எந்த அளவுக்கு காயப்படுத்தியிருப்பார்கள், மீண்டும் அந்த காயப்பட்ட வழிகளை என்னால் சரி செய்ய முடியாது என்பதை மிகவும் கவலையோடு அவன் புரிந்து கொண்டான். அன்று முதல் அவன் யாரிடமும் கோபம் கொள்ளவே இல்லை. கோபம் வரும் பொழுது எம்மை சுற்றியுள்ள அனைத்துமே நமக்கு மறந்துவிடும். நாம் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம் என்பதை அந்த கோபம் மறைத்துவிடும். எப்பொழுதுமே நமக்கு கோபம் வரும் பொழுது ஒரு நிமிடம் தாமதித்து நிதானமாக நாம் வேறு வேலைகளில் நம்மை ஈடுபடுத்த வேண்டும். அப்பொழுது அந்த கோபம் குறைந்து அந்த பிரச்சனைக்கான சரியான தீர்வு எமக்கு தெளிவாக கிடைக்கும். கோபம் வரும் ஒவ்வொரு பொழுதுகளிலும் எங்களுடைய மூளை வேலை செய்யாது. நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கு புரியாது. ஆகையால் நமக்கு கோபம் வரும் வேளைகளில் நாம் வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் நிதானமாகி விடுவோம். அதன் பிறகு நாம் எடுக்கும் முடிவுகளும் நாம் பேசும் பேச்சும் மிகவும் தெளிவாக இருக்கும். ஆகையால் கோபம் வரும் பொழுது எங்களுடைய கவனத்தை வேறு இடத்தில் செலுத்தி எங்களுடைய கோபத்தை நாங்கள் கட்டுப்படுத்த புரிந்து கொண்டால் மற்றவர்களை நாம் எப்பொழுதுமே காயப்படுத்த மாட்டோம். அடுத்ததாக எங்கள் குழந்தைகளின் குரல்களை நாங்கள் உங்களுக்காக தரப்போகின்றோம். முதலாவதாக நிகழ்ச்சியை ஆரம்பிக்க கிராத் ஒன்றை தர வருகின்றார் ஜிக்ரா ஜருக், தரம் ஒன்பது, பக்கினிகஹவல முஸ்லிம் நேஷனல் ஸ்கூல்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا. صدق الله أليم.
மனிதனுக்கு தன்னம்பிக்கை முக்கியமானது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்தால் அதிலிருந்து மீண்டு வரலாம். தன்னம்பிக்கை இல்லாமல் ஒருபோதும் எந்த பிரச்சனையிலிருந்தும் நமக்கு மீண்டு வர முடியாது. எதை எம்மிடம் இருந்து எடுத்தாலும் எங்களுடைய தன்னம்பிக்கையை எங்களிடமிருந்து யாராலுமே எடுக்க முடியாது. தன்னம்பிக்கை பற்றிய பொன்மொழிகளை தர வருகின்றார் இம்னா இம்ரான், தரம் மூன்று, குருகொட பாய்ஸ் முஸ்லிம் வித்யாலயா, அக்குரண.
சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். வீழ்வது தவறல்ல, வீழ்ந்தே கிடப்பது தான் தவறு. இன்றைய வலி நாளைய வெற்றி. மெதுவாக சென்றாலும் முன்னேறி செல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வி கூட ஒரு நாள் உங்களிடம் தோற்றுவிடும். துன்பங்களுக்கு இடையில் தான் வாய்ப்புகள் ஒளிந்திருக்கின்றன. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை. நான் எதிலும் தோற்றதே இல்லை. ஒன்று வெற்றி கொள்கிறேன், இல்லை கற்றுக்கொள்கிறேன். நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டுகளையும் நீ பார்க்க அவசியமில்லை.
கரடி பொம்மைகள் எல்லோருக்குமே பிடிக்கும். எல்லா பிள்ளைகளுமே கரடி பொம்மைகளை வைத்து விளையாடுவது உண்டு. ஏன் பெரியவர்களுக்கு கூட கரடி பொம்மையை பிடிக்கும். அடுத்ததாக கரடி பொம்மையை பற்றி ஒரு கவிதையை ஆங்கில மொழியில் வழங்க வருகின்றார் ஐஷா அஹ்லா, தரம் நான்கு, மின்ஹாஜ் முஸ்லிம் வித்யாலயா, ஹொரம்பாவ.
Honey Bear by Elizabeth Lang. There was a big bear who lived in a cave. His greatest love was honey. He had two pence a week, which he never could save. So he never had any money. I bought him a money box, red and round, in which to put his money. He saved and saved till he got a pound, and then spent it all on honey.
குகையில் வாழும் கரடிக்கு தேனின் மேல் ஆசை கொண்டு அது தன்னிடம் இருந்த அத்தனையும் செலவு செய்து விட்டது. அப்படியான ஒரு கவிதையை தந்தார் எங்களுக்கு ஆங்கில மொழியில் ஐஷா அஹ்லா. அடுத்ததாக கசீதா ஒன்றை வழங்க வருகின்றார் ஹிக்மா ஃபௌசான், தரம் இரண்டு, அல் கசாலி பிரைமரி ஸ்கூல்.
இறைவா என் இறைவா, உன்னருளை தருவாயா. ஆண்டு புது ஆண்டு இதை இனிதாய் தருவாயா. முஹர்ரமே வந்திடுவாயா.
இன்பத்தை தந்திடு. இனிய இந்நாளினை இனிமையாய் தந்திடு. இறைவா என் இறைவா, உன்னருளை தருவாயா. ஆண்டு புது ஆண்டு இதை நீதாய் தருவாயா. எம் வாழ்வினில் என்னும் புது எண்ணங்கள் தோன்ற எப்போதுமே அருள் புரிந்திடுவாய். பள்ளிதனில் எங்கள் கல்வி நிலை என்றும் சிறந்திடவே வாழி செய்திடுவாய். இறைவா என் இறைவா, உன்னருளை தருவாயா. ஆண்டு புது ஆண்டு இதை நீதாய் தருவாயா.
முஹர்ரம் மாதத்தை வரவேற்று இனிமையாக வந்தது அந்த கசீதா. அந்த கசீதாவை தந்தார் ஹிக்மா ஃபௌசான். எம்மிடம் எதை வைத்துக் கொண்டாலும் அது ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் கல்வி என்றுமே எம்மை விட்டு போகாது. செல்லும் இடம் எல்லாமே எங்களுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடியது கல்வி மட்டும்தான். ஆகையால் கல்வியை எப்பொழுதுமே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை வயதானாலும் பரவாயில்லை, கற்பதில் தயக்கம் கொள்ளவே கூடாது. அடுத்ததாக கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வருகின்றார் எம் எஸ் எஃப் ஹனா, தரம் பதினொன்று, ஜாஹிரா காலேஜ், அனுராதபுர.
ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமாட்புடைத்து என்ற திருக்குறள் அடியினூடாக ஒரு தலைமுறையில் கற்றுக்கொள்ளும் கல்வி அறிவானது அவனுடைய ஏழேழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்ற அடிப்படையில் இன்று நான் கல்வி பற்றியே பேசப்போகின்றேன். இன்றைய சமூகத்திற்கு மத்தியில் பிரதானமானதொரு இடத்தினை கல்வி பெற்றுக்கொண்டுள்ளது. கல்வி என்பது அறிவு மற்றும் கற்றல் திறன்களை பெறுவதற்கான ஒரு செயன்முறையாகும். கல்வியானது ஒரு புதிய தலைமுறையின் வளர்ச்சிக்கு பாரியதொரு பங்களிப்பினை செய்து கொண்டு வருகின்றது. கல்வி என்ற பதத்தினை ஆங்கிலத்தில் எடுகேஷன் என அழைக்கின்றனர். அதாவது கற்பித்தல் என்ற பொருளினையே இந்த எடுகேஷன் என்ற பதமானது சுட்டி நிற்கின்றது. ஒரு மனிதனானவன் பூரணமானவனாக காணப்பட வேண்டுமாயின் அவனிற்கு கல்வி அறிவானது அவசியமானதாகும். செல்வங்களிலேயே சிறந்த செல்வம் கல்வி செல்வமே ஆகும். நாம் கற்கும் கல்வியானது நம்மை மட்டுமல்லாது நம்மை சுற்றியுள்ளவர்களிலும் தாக்கம் செலுத்தக்கூடியதாகும். கல்வி அறிவினை பெற்றுக்கொள்வதினூடாகவே ஒரு சமூகமானது சிறந்த சமூகமாக திகழும். அதாவது கல்வியினூடாகவே ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு அறிவானது கடத்தப்படுகின்றது.
இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு அபிவிருத்திகள், கண்டுபிடிப்புகள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்கள் என பல்வேறு சாதனைகள் படைக்கின்றனர். இவை அனைத்திற்கும் பிரதானமானதொரு காரணியாக கல்வியே அமைந்துள்ளது. மனித வாழ்வில் கல்வியின்றி செயற்பட முடியாது என்ற அளவிற்கு இன்று கல்வியானது ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்விலும் தாக்கத்தினை செலுத்துகின்றது. அந்த வகையில் சிறந்த சமூக அந்தஸ்தினை பெற்றுக்கொள்வதற்கு கல்வியானது அவசியமானதொன்றாகும். ஏனெனில் இன்று கல்வி கற்கும் மனிதனையே சமூகமானது உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து பார்க்கின்றதோடு மாத்திரமல்லாது கற்றோர் என்றால் அவர்களுக்கான தனியானதொரு இடத்தினையும் வழங்குகின்றது. கற்றவர்கள் தான் நினைத்த விடயத்தில் பிறர் புரிந்து கொள்ளும் விதமாக கூறுவதோடு பிறருடைய பிரச்சினைகளை ஆராய்ந்து அவர்களுக்கான தீர்வினை வழங்கக்கூடியவர்களாகவும் கல்வி கற்றோர் காணப்படுவர். மனிதனானவன் தனது வாழ்வில் லட்சியத்தை அடைந்து கொள்ள கல்வியே துணை செய்கிறது.
ஹதீஸ் சிலவற்றை வழங்க வருகின்றார் எம் எஸ் ஹாத்திம், தரம் ஏழு, ஜாஹிரா காலேஜ், அனுராதபுர.
இறை நம்பிக்கையை பற்றி. இன்ன தீன யுஸ்ருன், இஸ்லாம் மார்க்கம் எளிதானது. ஆதாரம் புகாரி முப்பத்தொன்பது. வணக்கங்களை பற்றி. மிப்தாஹுல் ஜன்னத்தி அஸ்ஸலாத், சுவர்க்கத்தின் திறவுகோல் தொழுகையாகும். ஆதாரம் திர்மிதி நான்கு. வணிகவியலை பற்றி. மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னி, ஏமாற்றுபவர் என்னை சார்ந்தவர் அல்ல. ஆதாரம் முஸ்லிம் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து. வாழ்வியலை பற்றி. அஸ்ஸலாமு கப்லல் கலாம், பேசுவதற்கு முன் சலாம் சொல்லுங்கள். ஆதாரம் திர்மிதி இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பண்பியலை பற்றி. அலைக்கும் பிசதிக், எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஆதாரம் முஸ்லிம் ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐந்து.
நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லோருக்குமே முக்கியமானது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அது மிகவும் முக்கியமானது. ஆகையால் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நல்ல பழக்க வழக்கங்களை நாம் பழகிக்கொண்டால் அது எங்களுக்கு இலகுவாகிவிடும். அடுத்ததாக நல்ல பழக்க வழக்கங்களை எமக்கு சொல்ல வருகின்றார் எம் எஸ் சாரா, தரம் இரண்டு, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
Rise early in the morning. Brush your teeth twice a day. Take bath daily. Wash your hands before and after meals. Eat healthy food. Drink clean water. Exercise regularly. Early to bed.
நிறைய நல்ல விடயங்களை இன்று எங்களுடைய மின்னும் மின்மினிகள் வழங்கினார்கள். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளும் எத்தனை ஆற்றல்கள் என்று நானே வியந்து போய்விட்டேன். ஆகையால் தான் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியினூடாக உங்களுடைய ஆற்றல்களை நாங்கள் அனைவரும் அறிய செய்கின்றோம். உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தாமதிக்காமல் உடனே எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். நீங்கள் அனுப்பி வைத்தால் உங்களுடைய குரல்களும் வண்ணக் கனவுகளை அள்ளிவரும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி அடுத்த வாரமே ஒளிபரப்பாகும். அடுத்த வாரமும் இதே போல உற்சாகமான எங்களுடைய குழந்தைகளின் குரல்களோடு சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه فيض من نور.
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு சிமாரா அலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن أثنى الرحمن عليه.